யுஜிசியின் புதிய விதிமுறைகளை திரும்பப் பெற வலியுறுத்தி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு மாணவர்கள் இயக்கங்களின் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் மற்றும் இந்திய மாணவர் சங்கம், திராவிட மாணவர் கழகம், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம், முஸ்லிம் மாணவர் அமைப்பு, சமூக நீதி மாணவர் இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு மாணவர் அமைப்புகளைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்று ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய திமுக மாணவரணி செயலாளர் எழிலரசன், பல்கலைக்கழக உரிமைகளை எப்போதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றும் யுஜிசியின் புதிய விதிமுறைகளை திரும்பப் பெறும் வரை தமிழகம் மட்டுமல்ல india முழுவதும் போராட்டங்கள் நடைபெறும் என்றும் தெரிவித்தார்.
நூற்றாண்டு கால மாபெரும் போராட்ட விளைவாக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கல்வி கட்டமைப்பினை சிதைக்க வேண்டும் என்பதற்காகவும், சூத்திரர்களுக்கு கல்வி உரிமை இல்லை என்று சொல்லுகின்ற சனாதன மனு தர்ம சாஸ்திரத்தை கொளுத்தி எறிந்தவர்கள் இந்த தமிழ்நாட்டின் போராளிகள், எங்கள் முன்னோர்கள், எங்கள் தலைவர்கள். அப்படி பெறப்பட்ட அந்த உரிமையினை மீண்டும் பறிக்க வேண்டும் என்று ஒரு ஆரிய கூட்டம் துடிக்கிறது. அதற்காக சட்டங்களை தொடர்ந்து எங்கள் மேல் திணிக்கிறது. தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒரு புதிய சட்டத்தினை உருவாக்கி சாமானியனுக்கு வழங்கப்படுகிற கல்வி உரிமையினை பறிக்க வேண்டும் என்பதற்காக சுய சிந்தனையையும் சுயமரியாதையும் விடுதலையையும் வழங்கியிருக்கக்கூடிய கல்வியை பறித்தால் ஆரிய கூட்டம் மீண்டும் ஆட்டம் போடலாம் என்று கருதுகிறது. எனவே தான் தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரால் பள்ளியிலேயே மாணவர்களை படிப்பை நிறுத்திவிட வேண்டும் என்று மூன்றாவது வகுப்பு, ஐந்தாவது வகுப்பு, எட்டாவது வகுப்புக்கு பொதுத் தேர்வு என்றெல்லாம் சொல்லி, பிறகு கல்லூரிகளிலும் பல ஒழுங்குமுறைகளை விதிக்கிறேன் என்று சொல்லி தடை போடுகிற, கல்விக்கு தடை போடுகிற வேலையை ஒன்றிய பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதை ஆரம்ப நிலையிலிருந்தே தமிழ்நாட்டில் மட்டும்தான் மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு என்ற பெயரால் ஒன்று கூடியிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம், எஸ்எஃப்ஐ, ஏஎஸ்எஃப், திராவிடக் கழகத்தின் மாணவர் அணி, நம்மளுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாணவர் அமைப்பு, எம்எஸ்எஃப், எஸ்எம்ஐ, ஆகிய உள்ளிட்ட மதிமுகவினுடைய மாணவர் அமைப்பு என்று காங்கிரஸ் கட்சியினுடைய மாணவர் அமைப்பு உள்ளிட்ட பல்வேறு முற்போக்கு சிந்தனை கொண்ட மாணவர் அமைப்புகள் ஒன்று கூடி தொடர்ந்து நீட் தேர்வை எதிர்க்கக்கூடிய தொடக்க நிலையிலிருந்து இன்று வரையில் நாங்கள் ஒன்று கூடி தமிழ்நாட்டினுடைய கல்வி உரிமையை பறிக்க நினைக்கக்கூடிய எந்த சட்டம் வந்தாலும் எந்த திணிப்புகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். தடுக்கின்ற போர்க்கள வீரர்களாய் நாங்கள் முன்களத்தில் நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கும் இங்கே குழுமி இருக்கிறோம் என்று சொன்னால், புதியதாக ஒன்றை ஒன்றிய பாஜக அரசின் தூண்டுதலால் அந்த மத்திய அமைச்சரால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய யூஜிசியினுடைய அறிவிப்பு என்பது இனி பல்கலைக்கழகங்கள் அந்தந்த மாநிலத்தின் உரிமை அல்ல, மாநில அரசுக்கு எந்த விதத்தின் கட்டுப்பட்டது அல்ல என்று தெரிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. துணைவேந்தரை நியமிப்பதில் தொடங்கி பேராசிரியர் பெருமக்கள் பணியாளர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவதில் தொடங்கி அவர்களுடைய பதவி உயர்வுகளுக்கான தகுதிகளை நிர்ணயிப்பதில் தொடங்கி இறுதியாக எங்கே வந்திருக்கிறதுன்னு சொன்னால் மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய பட்டங்கள் கூட செல்லுமா செல்லாதா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே ஒரு அச்சுறுத்தலை மிரட்டலை விடுக்க விரும்புகிறது ஒன்றிய பாஜக அரசு. அது மறைமுகமாக என்று இதுவரையிலும் பின்வழியிலே வந்து மாநில உரிமையை பறித்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் இப்பொழுது நேரடியாகவே நாங்கள் நுழைகிறோம் என்று வந்திருக்கிறது. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் வடித்து வழங்கிய அரசியலமைப்பு சட்டம் என்பது கல்வி என்பது அந்தந்த மாநில மக்களுக்கானது, அந்தந்த மாநிலத்தில் உள்ள மொழியை சார்ந்தது, அங்கே உள்ள கலாச்சார பண்பாட்டை அறிந்து கொள்ளக்கூடியது, ஆங்காங்கே உள்ள தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப உடை உணவு எப்படியோ அதை போல கல்வியும் அவர்கள் உரிமை என்று தான் சட்டம் இயற்றி வழங்கினார். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு என்ன செய்ய விரும்புகிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக அதை அபகரித்து கொள்ள விரும்புகிறது. காரணம், எதை சொல்லி அதை அபகரிக்க பார்க்கிறது என்று சொன்னால் தகுதி என்ற ஒரு வார்த்தை, தர நிர்ணயம் என்ற ஒரு வார்த்தை, ஸ்டாண்டர்டைசேஷன் என்று சொல்லி கல்வி உரிமையை சாமானியனுக்கு வழங்க விடாமல், ஒடுக்கப்பட்டவருக்கு வழங்கப்படாமல், விளிம்பு நிலை மக்களுக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக யாருக்கெல்லாம் கல்வி கூடாது என்று ஆரிய கூட்டம் இதுவரையில் சொல்லி கொண்டு இருந்ததோ அதையெல்லாம் வட நாட்டுகளில் வட மாநிலங்களில் செய்து கொண்டிருக்கிறது. எனவே தான் அங்கே இன்னும் கல்வி அறிவு அதிகம் பெறாத மாநிலமாய் விருங்கக்கூடிய பல மாநிலங்களில் பாஜக இன்னும் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கல்வி உரிமை பெறுவார்களே ஆனால் கண்டிப்பாக பாஜகவிற்கு இடம் இருக்காது என்று சொல்லலாம். அதை அறிந்து தான் இப்பொழுது தமிழ்நாட்டில் இங்கே புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக பல்கலைக்கழக நிதி நல்கை குழு, மானிய குழு என்று சொல்லக்கூடிய யூஜிசி மூலமாக சில சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடியது இது வரைவு தான். இந்த வரைவு முப்பது நாட்களுக்குள்ளாக பதிலளிக்கலாம், கருத்துக்களை வழங்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எஸ்எஃப்ஐ ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரைவு அறிக்கையை வெளியிட்ட பொழுது அது வெறும் ஆங்கிலத்தில் மட்டுமே வெளியிடப்பட்டது மற்றும் இந்தியில் மட்டுமே வெளியிடப்பட்டது. இந்தியாவினுடைய ஆட்சி மொழிகளில் இருக்கக்கூடிய அஃபிஷியல் லாங்குவேஜஸில் அலுவல் ஆய் அலுவல் மொழிகளில் கூட அது வெளியிடவில்லை. அப்பொழுது தமிழில் மொழிபெயர்க்கம் செய்து வெளியிட்டது எஸ்எஃப்ஐயினுடைய முயற்சியினால் மட்டும்தான் தமிழில் முதலில் வெளியிடப்பட்டது. அதை தொடர்ந்து தான் அது ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையை இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஆய்வுக்குழுவினை ஏற்படுத்தி அனைத்து கட்சிகளில் உள்ள கல்வியாளர்களையும் அழைத்து ஒரு ஆய்வினை நடத்தி தேசிய கல்விக் கொள்கை என்பது ஒட்டுமொத்தமாய் அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, சட்டத்திற்கு முரணானது, மாநில உரிமைக்கு எதிரானது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு முரணானது, கல்வி உரிமைக்கு எதிரானது, சமூக நீதி சமத்துவத்திற்கு எதிரானது என்று ஒட்டுமொத்தமாக அதை கிழித்தெறிய வேண்டியது என்று அறிக்கை வெளியிடப்பட்டது. இருந்தாலும் கூட அதை நிறைவேற்றிவிட்டு இப்பொழுது ஒவ்வொரு வகையாக எங்களிடம் இருக்கக்கூடிய உரிமைகளை பறிக்கக்கூடிய முயற்சிகளில் இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. நீட் தேர்வில் தொடங்கி கல்வி, மருத்துவ கல்வியை பறித்தவர்கள் இன்றைக்கு எல்லா கல்வியும் பறிப்பதற்காக இன்றைக்கு முனைகிறார்கள். குறிப்பாக எந்த விதமான மக்களை சந்திக்காத, மக்களுக்கு தொடர்பில்லாத ஒன்றை, குடியாட்சியில் என்ன முக்கியம் என்றால் மக்களுடைய ஆட்சி என்பதுதான் முக்கியம். மக்கள் வழங்கி இருக்கக்கூடிய சாவரனிட்டி, இது இறையாண்மை என்பது இந்த அரசியலமைப்பு சட்டம் எப்படி வழங்கி இருக்கிறதுன்னு சொன்னால் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த குடிமக்கள் எப்படி அதை யாரிடம் வழங்குகிறார்கள் அந்த சாவரனிட்டி என்று சொன்னால் வாக்களிப்பின் மூலமாகத்தான் வழங்கி இருக்கிறார்கள். வாக்களிப்பு எங்கே வழங்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் நம்மளுடைய மாநிலத்தில் தமிழ்நாட்டில் தேசிய கல்விக் கொள்கையை, நீட் தேர்வை ஒட்டுமொத்தமாய் நம்மளுடைய பாஜகவை புறக்கணிக்கிறோம் என்று சொல்லுகிற வகையில் தான் மாநிலத்தின் ஆட்சியையும் அவர்களுக்கு எதிராக திமுக கூட்டணிக்கு வழங்கி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலிலும் நாற்பதுக்கு நாற்பதையும் அவர்களுக்கு எதிராகவே தீர்ப்பை வழங்கி திமுக கூட்டணிக்கு வழங்கி இருக்கிறது என்று சொன்னால் மக்கள் தீர்ப்பு, மக்கள் வழங்கி இருக்கக்கூடிய இறையாண்மை, எங்களுக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம், எங்களுக்கு ஆளுநர் பதவியே வேண்டாம், ஆளுநர் என்பவர் ஒரு பொம்மையாக இருக்கிறார், அந்த பொம்மை எங்களுக்கு தேவையில்லை, அந்த பொம்மை எங்களை ஆட்டுவிக்க முயற்சிக்குமே என்றால் நாங்கள் ஓட ஓட விரட்டி அடிப்போம் என்பதை எடுத்துரைக்கக்கூடிய வகையில் மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த ஆளுநருக்கே எல்லா அதிகாரமும் வழங்குவேன் என்று சொல்கிறார்கள் என்றால் ஏன் இங்கே இந்த இத்தனை கட்சிகளுடைய தோழமைகள் கொண்ட அமைப்புகள் ஒன்று கூடி முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்றால், நாங்கள் india விடுதலை பெறுவதற்கு முன்பாகவே இந்த உரிமைகளை, கல்வி உரிமைகளை பெற்றவர்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் எதையெல்லாம் இழக்க முடியாது என்று கூறுகிறோமோ அதையெல்லாம் நாங்கள் உங்களை எதிர்ப்போம். எங்கள் உரிமையை நாங்கள் நிலைநாட்டுவதற்கு போராடுவோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறோம். ஆளுநர் எந்த வகையிலும் தகுதியற்றவர். அவர் மக்கள் பிரதிநிதி அல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசால் உருவாக்கப்பட்டு அரசியல் சட்டத்தின் பாலால் சட்டம் நிறைவேற்றி உருவாக்கி நிதி வழங்கி உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் என்ன முகாந்திரம் இருக்கிறது ஆளுநருக்கு? தமிழ்நாட்டில் எந்த ஒரு பல்கலைக்கழகத்திலும் அவருக்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது? எந்த பல்கலைக்கழகத்தை அவர் உருவாக்குவதற்கு அடிக்கோல் இட்டிருக்கிறார்? அல்லது நிதி நல்கை குழு என்று சொல்லக்கூடிய யூஜிசி வழங்க வேண்டிய நிதியினை இதுவரையிலும் ஒழுங்காக வழங்கப்படவில்லை. வேந்தர் என்று பீற்றி கொண்டு கொண்டு உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் கூட்டத்தினுடைய அடிக்கோலாக இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு பெற்றுத்தர வேண்டிய நிதியை பெற்றுத்தருவதிலேயோ, புதிய க கல்விக்கான ஆராய்வுக்கான ஆராய்ச்சிக்கான ஆய்வுக்கான கல்விகளுக்கு எந்த உரிமைகளும் பெற்றுத்தருவதற்கு முனைப்பு காட்டாமல், ஆனால் வேந்தர் என்று மட்டும் சொல்லிக்கொண்டு தன் மீது ஏதோ பெரிய கிரீடமே வைத்திருப்பதாக நினைத்து கொண்டு தனக்கு எல்லா அதிகாரமும் வழங்கியிருப்பதைப் போல கருதி கொண்டு எல்லா பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கும் அவர் ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறார். இங்கே என்ன வேதனை என்று சொன்னால், தொடர்ந்து ஆளு துணைவேந்தரை நியமிக்க வேண்டிய குழு, தேடுதல் குழு என்று சொல்லக்கூடிய சர்ச் கமிட்டிக்கு அது மாநில அரசு தான் நியமிக்க வேண்டிய குழு. ஆனால் அந்த குழுவில் மூன்று பேர் இடம்பெறுவார்கள். இதுவரையில் உள்ள வழக்கம், ஒன்று மாநில அரசின் சார்பில் ஒருவர், இன்னொருவர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறவர், இன்னொருவர் அந்த பல்கலைக்கழகத்தின் செனட் அண்ட் சிண்டிகேட் உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்படுகிற ஒருவர். ஆக இந்த மூன்று பேர்கள் கொண்ட குழு தான் துணைவேந்தரை தேர்வு செய்ய வேண்டும். துணைவேந்தருக்கான தகுதிகள், அவர்களோட கல்வி, அவருடைய ஏற்கனவே ஆய்வுகள் செய்திருக்கக்கூடிய கட்டுரைகள், ஆய்வுகளுக்கான பலருக்கு அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய கைடன்ஸ் என்றக்கூடிய ஆலோசனை, இவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்து வழங்கக்கூடிய நிலைகள் இருந்திருக்கிறது இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்று கருதி யூஜிசி மூலமாக ஒரு உறுப்பினரை நியமிக்க வேண்டும் என்று ஏற்கனவே தமிழ்நாடு அரசோடு மோதல் போக்கை கடைபிடிக்கிறார். அது மட்டுமல்ல, தமிழ்நாடின் சட்டமன்ற பேரவையில் ஒரு மிக முக்கியம் வாய்ந்த சட்ட திருத்தத்தை நிறைவேற்றி தந்திருக்கிறோம். அது என்னவென்றால், தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தர் என்ற பொறுப்பு இனி தமிழ்நாட்டின் அரசு தான் இருக்கும் என்ற அந்த சட்ட மசோதா அவர் வேண்டுமென்றே கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றி தருவதற்கு முன்வராமல் மக்களாட்சிக்கும் மக்களுடைய உணர்வுக்கும் மதிக்காத ஒரு தன்மையை கடைபிடிக்கிறார். இன்றைக்கு இதற்கெல்லாம் மகுடம் வைத்தால் போல, இதற்கெல்லாம் சாமர வீசுகிற போல யூஜிசி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அந்த வழிகாட்டி நெறிமுறைக்கான வரைவு எதை சொல்லுகிறது என்றால், இனி மாநில அரசு அந்த தேடுதல் குழுவை அமைக்க வேண்டிய பொறுப்பில்லை, அல்ல அந்த அதிகாரம் இல்லை, ஆளுநரே நியமித்துக் கொள்ளலாம். அப்படி நியமிக்கப்படுகிற அந்த குழுவில் ஆளுநர் நியமிக்கிற ஒரு உறுப்பினர், யூஜிசி அமைக்கிற ஒரு உறுப்பினர் பல்கலைக்கழகத்தினுடைய செனட் அண்ட் சிண்டிகேட் உறுப்பினர். அப்போ எங்கேருந்து மக்களுடைய பிரதிநிதி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு என்ன உரிமை? எங்கள் பல்கலைக்கழகம், எங்கள் நிதி, எங்கள் சட்டம். ஒரு பல்கலைக்கழகத்திற்கு ஒரு தனி சட்டத்தை உருவாக்கி கொண்டு வந்ததை இவர்கள் எந்த வகையில் எடுத்துக்கொள்வதற்கு முற்பட முடியும் என்ற கேள்விதான் இன்றைக்கு இங்கே குழுமி இருக்கக்கூடிய மாணவர்களுடைய குரல். இந்த குரல் சாதாரண குரல் அல்ல. இதோடு மட்டுமல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த யூஜிசி நாம்ஸு இப்போ சொல்லுகிற எல்லா நாம்ஸையும் நெறிமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்றால் அந்த பல்கலைக்கழகத்துக்கான அங்கீகாரமே நிறுத்தி வைக்கப்படும், டீபார் பண்ணப்படும். அவங்க வழங்கக்கூடிய சான்றிதழ்கள் நிறுத்தி வைக்கப்படும் அல்லது அதுக்கு தகுதி இல்லை, சான்றிதழ் வழங்குகிற தகுதியே பல்கலைக்கழகத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா என்ன மோசடி இது? யார் வீட்டில் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு வீட்டை கட்டி எல்லாம் அலங்காரம் பண்ணி எல்லாம் வச்சா எங்களெல்லாம் விரட்டி விட்டு நீங்கள் வந்து உக்காந்துக்கிறதுக்காக வா இது? இந்த கோயிலில் பண்ணிகிட்டு இருக்கீங்களே இந்த வேலையா இது? கோயிலில் கஷ்டப்பட்டு ஒருத்தன் சிலையை வடிப்பான், கோயிலை கட்டுறதுக்கு ஒருத்தன் பாரா போராடுவான், எல்லா வேலையும் செய்வான், வண்ணம் பூசுவான், சிற்பி செதுக்குவான், எல்லாம் செஞ்சு வச்சா இது உள்ளார நீ வரக்கூடாது, எனக்கு மட்டும்தான் உரிமைன்னு சொல்லிட்டு இருந்த காலங்கள் ஒழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காலம் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அர்ச்சகராகக்கூடிய உரிமை எல்லோருக்கும் உண்டு என்று சட்டம் நிறைவேற்றி இன்றைக்கு அர்ச்சகர்களாக அந்த ஆரிய கூட்டம் அல்ல, அனைவருக்கும் உரிமை உண்டு என்று நிறைவேற்றிருக்கக்கூடிய அரசு. எனவே பல்கலைக்கழகங்களை நாங்கள் எந்த நிலையிலும் விட்டு கொடுக்க மாட்டோம். இன்றைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய போராட்டம் என்பது ஒரு அடையாள போராட்டம், எங்களுடைய அறிவிப்பு போராட்டம். இந்த போராட்டம் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் பரவக்கூடக்கூடிய ஒரு நிலையை ஒன்றிய அரசு எடுக்காமல் உடனடியாக அந்த வழிகாட்டி நெறிமுறை வரைவை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம், கண்டனம் தெரிவிக்கிறோம். அப்படி இல்லை என்றால் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இந்த போராட்டம் தொடரும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எஃப்எஸ்ஓ தமிழ்நாட்டினுடைய போராட்டம் விரிவடையும். ஒவ்வொரு மாவட்டங்களிலும் கருத்தரங்குகள் நடக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் கையெழுத்து போராட்டங்கள் தொடங்கும். ஒவ்வொரு மூலை முடுக்குகளையும் எப்படி மொழி போராட்டத்தில் மாணவர் போராட்டம் பெரும் பங்களித்ததோ அதை போல எங்கள் கல்வி உரிமையை பாதுகாப்பதற்கு, எங்கள் மாணவர்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு நாங்கள் ஒட்டுமொத்தமாய் இந்த போராட்ட களத்தை முன்னெடுப்போம். இது தமிழ்நாடோடு நின்றுவிடாது, india முழுவதற்கும் பரவுவதற்கு நீங்கள் வழிவகுக்க கூடாது. ஒன்றிய பாஜக அரசே, modi அரசே உடனடியாக அதை திரும்ப பெறு என்று வலியுறுத்துகிற போராட்டம் தான் இது.